டிராக்டடெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் மணக்கம் விற்பனையில் பவர் ட்ராக் டிராக்டர் தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய முழு உரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டடெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்குங்க அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டால் அவங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வாங்க வீடியோக்கில் போகலாம் பவர் ட்ராக்ல நானூற்றி முப்பத்தி ஒன்பது மாடல் வண்டி தாங்க ஒரு பனைக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய ஹெச்பி நாற்பத்தி ரெண்டு ஹெச்பி வந்து வருங்க மாடல் ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் வண்டி ஓனர் ஒரே ஒரு ஓனர் தாங்க சிங்கிள் ஓனர் வண்டி தான் வண்டியுடைய பிரேக்கில் உங்களுக்கு வந்து நார்மல் பிரேக் வந்து வருங்க மற்றும் சிங்கிள் பிளச் மற்றும் நார்மல் ஸ்டேரிங் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான் டயர் பாயிண்ட்ஸில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் டயர் போது டயர் ஆவரேஜ் வந்து தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க வண்டியுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது மற்றும் பெட்டு வந்து அவைலபிளாக இருக்குது இதெல்லாம் வண்டியுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குதுங்க இன்ஜின் கீர் கிரவுன் எல்லாம் பொறுத்த வரைக்கும் தெளிவான கண்டிஷன்லேருந்துள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க இந்த பவர் ட்ராக் நானூற்றி முப்பத்தி ஒன்பது நாற்பத்தி ரெண்டு ஹெச்பி ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் இந்த வண்டியுடைய விலைய ஓனர் தரப்புலேருந்து ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க வண்டி இருக்கிற இடம் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் வேதாரண்யம் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க பவர் ட்ராக்ல நானூற்றி முப்பத்தி ஒன்பது மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலவைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு ஒன்று நேரடியாக நீங்கள் வந்து ஒரு பணையை செய்து விடலாம் நம்மளுடைய ட்ராக்டிக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்க்ரைப் பண்ணிடுங்க அந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்ற எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே